ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கிறிஸ்டு ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த சைட் இருக்குங்க. கோவூர் போரூர்லேருந்து குன்றத்தூர் போகிற ரோட்ல கோவூர்ன்ற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது ஒரு நார்த் ஃபேசிங் வீடு தான். உங்களுக்கு வந்து ரோடு வந்து டுவெண்ட்டி ஃபீட் ரோட்ல ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ்லாம் போட்டு அழகாகவே இருக்குங்க. எலிவேஷன் டிசைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங். ரேட் வந்து நைன்டி எயிட் லேக்ஸ் வருங்க. கேட் நல்ல கிராண்டியராக சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவே இருக்குங்க. நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் கூட. இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ல தாங்க கட்டினது. நிறைய இடத்துல ஹாலோ பிளாக்ல கட்டினு ஆனால் இது full and full brick plus வந்து Dalmia cement number one quality materials தான் கட்டினது தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லேயே செப்டி டேங்க், சம்பு, உங்களுக்கு செட் பேக் ஏரியாவும் நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த காலத்தில் உங்களுக்கு வந்து பழைய உட்டு ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா டோர் வந்து நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் நல்ல ஒரு எம்எஸ்ல அழகாக பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. டோரை உள்ள திறந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹாலு. ஹாலில் ரெண்டு ஜன்னல் வச்சிருக்காங்க. நல்ல வெளிச்சம் நல்லா இருக்குங்க. எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா அழகாக போட்டிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட். டிவி யூனிட்டும் நல்லா அழகாகவே இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய டிவி கூட வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. படிக்கட்டு கீழே இங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்கு. இந்த சைடில் வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாக ப்ரீமியமாகவே இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. இங்கே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம் செட் அப்படின்னா தனியாகவே பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து படம் மாட்டிட்டு நீங்கள் அழகாக வந்து சாமி கும்பிடலாம், நிம்மதியாக நீங்கள் சாமி கும்பிடலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் வருங்க. அதோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பத்துன்ற சைஸில் எல்இடி ஸ்பாட்லைட்டோட இங்கே ஒரு பெட்ரூம் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு விண்டோவும் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வருங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பெரிய சிங்க் கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா அழகான டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. லேடிஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க இந்த ஏரியா. இது ஒரு சர்வீஸ் ஏரியான்னுவாங்க. இந்த இடத்துல பாத்திரம்லாம் போட்டு நம்ம ஈஸியாக கழுவுறதுக்கு அதுக்கெல்லாம் இந்த இடம் வந்து அழகாக செட் ஆகிடுங்க. வாங்க போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து மாடிக்கு போகிற வழி. இதுவும் ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகாக அகலமான ஸ்டெப்ஸ் தான். எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரைலிங் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட்லாம் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்கு. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா அழகாகவே சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற மாதிரி. மேலே எல்இடி ஸ்பாட்லைட்டு, நல்லா அந்த காலத்தில் அந்த அரண்மனையில் இருக்க மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் நல்லாவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் டாய்லெட், அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. நாலுக்கு ஆறுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து லாஃப்ட்டு ஷெல்ஃபும் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ரூம்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் அழகாக பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு ஜன்னல், அதுவும் நல்லா இருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இந்த டோரும் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டூ டோர் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பதினாலு, இது ஒரு பதிமூணுன்ற மாதிரி இருக்குங்க. எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பாருங்க, நல்ல ஒரு அழகான டிசைனில் உங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து rest room, rest room attach toilet நல்லா சூப்பராகவே இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங். சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட் வந்து கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பால்கனி போகிற வழி. இதோட டோரும் நல்லா அழகான டோர் தான். இது ரோட் சைடு வியூவு. நல்ல ஒரு அழகான ஒரு வுட்டு டெக்ஸ்சரில் இங்கே இது பண்ணியிருக்காங்க. இங்கேயும் வந்து எலிவேஷன் டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ரெண்டு கொடுத்துரு. கீழே.